Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Kovai விமான நிலையம் அருகே கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளதாக அண்மை செய்தியானது வெளியாகியுள்ளது. கோவை விமான நிலையம் அருகே கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளதாக அண்மை செய்தி வெளியாகியுள்ளது. ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத நபர்களால் வன்கொடுமை செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. 3 இளைஞர்கள் கல்லூரி மாணவியை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்ததாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. கோவை விமான நிலையம் அருகே கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுரேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுரேஷ்குமார், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் திவ்யா. கோவை விமான நிலையத்திற்கு பின்புறம் உள்ள பகுதியில் காரில் ஆண் நண்பர் வினீத் என்பவருடன் சேர்ந்து கல்லூரி மாணவி ஒருவர் பேசிக் கொண்டிருந்திருக்கிறார். அப்போது இரவு 11 மணி அளவில் விமான நிலையத்தின் பின்புறம் உள்ள பகுதியில் அவர் பேசிக் கொண்டிருந்த போது அந்த வழியாக வந்த 3 இளைஞர்கள் வினீத்தை தாக்கிவிட்டு அந்த பெண்ணை தூக்கிச் சென்றதாக கூறப்படுகிறது. இளைஞர்கள் தாக்கியதில் பலத்த காயமடைந்த வினீத் காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். கல்லூரி மாணவியை தூக்கிச் சென்ற 3 பேர் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. அவரை பாலியல் வன்கொடுமை செய்த பிறகு அவர்கள் தப்பி ஓடியிருக்கிறார்கள். போலீசார் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட போது நிர்வாண நிலையில் இருந்த மாணவி மீட்கப்பட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மாணவியுடன் பேசிக் கொண்டிருந்த ஆண் நண்பர் வினித் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்து தப்பி ஓடிய 3 பேரை பீளமேடு காவல்துறையினர் தனிப்படை அமைத்து தேடி வருகிறார்கள். விமான நிலையம் என்பது மாநகராட்சி பகுதிக்குள் நகரப்பகுதியை ஒட்டி அமைந்திருக்கிறது. அதற்கு பின்புறம் உள்ள பகுதிகளில் எண்ணற்ற குடியிருப்புகள் இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தனிமையில் ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த மாணவியை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்துள்ள சம்பவம் கோவையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து தற்சமயம் சிகிச்சையில் உள்ள வினித்திடம் காவல்துறையினர் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வராங்க. வினித்திடம் மாணவியை கடத்த வந்தவர்களுடைய அங்க அடையாளங்களை கேட்டு காவல்துறையினர் அவர்களை குறிப்பெடுத்து அவர்களை தேடி வருவதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து விமான நிலைய பகுதியின் பின்புறம் உள்ள செல்போன் டவரிலிருந்து அந்த வழியாக வந்த செல்போன் எண்களையும் காவல்துறையினர் சேகரித்து வருவதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து தனியார் மருத்துவமனையில் உள்ள மாணவியிடமும் தொடர்ந்து விசாரணை மேற்கொள்வதற்கான அடுத்த கட்ட முயற்சியிலும் காவல்துறை ஈடுபட்டிருக்காங்க. விமான நிலையத்திற்கு பின்புறமே நகரப்பகுதியை ஒட்டிய பகுதியில் ஒரு பாலியல் வன்கொடுமை கல்லூரி மாணவிக்கு ஏற்பட்டுள்ள சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. திவ்யா.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
Wherever you go, whatever you do, Throw a little at it. Omax, Vest and Briefs.